ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நாளுக்கு நாளாக வந்து தங்கம் வந்து நிறையவே உயர்ந்து வந்துக்கிட்டு இருந்த நிலையில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து மோஸ்ட்லி மேரேஜ் ஃபங்க்ஷன், ஸோ நல்ல பல சுப காரியங்கள்லாம் நடக்கிறதுனால ஸோ இந்த ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேருக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, ஓகேவா? ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் நம்ம இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஓகேவாங்க? ஸோ ஓகே வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் கோல்டோட ரேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ 22 கேரட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு கிராமுக்கு வந்து 6705, அதாவது 6705 ருபீஸில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்கும், ஓகேவா? இதே இது அப்போ 8 கிராம், அதாவது ஒரு பவுன் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53,640 ரூபாயில் வந்து ரன் ஆகி முடிஞ்சிருக்குங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து இன்றைக்கான டேட்டில் 22 கேரட் கோல்டோட ரேட்டு வந்து ஒரு கிராமுக்கு 6700 சம்திங்கு, 8 கிராமுக்கு 53,000 அரௌண்ட்லேயும் வருதுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கேரட் கோல்டோட ரேட் தாங்க பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ 22 கேரட்டும் 24 கேரட்டும் சேம் ரேட்டில் தான் இருக்கும். சாரி, சேம் ரேட்னா அந்த உயர்வு தாழ்வு வந்து சேமாக வரும். மற்றபடி வந்து 24 கேரட்டு கொஞ்சம் 2 கேரட்லேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஓகேவா? வாங்க 24 பார்க்கலாம். இப்போ வந்து 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து எப்படி ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 7160 ரூபா வந்து கூடியிருக்கு, ஓகேவா? சாரி, குறைஞ்சிருக்கு. முதல்ல வந்து 7200 300 சம்திங்கில் இருந்துச்சு. இப்போ வந்து 7100 அந்த அரௌண்ட் வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 200 கிட்ட கம்மியாகி வந்திருக்கு, ஓகேவா? இதே இது அப்போ 8 கிராம், அதாவது ஒரு பவுனுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,280, 57,280 ரூபாய்க்கு வந்து நிறையவே ரன் ஆகி வந்துட்டுருக்கு, ஓகேவா? 24 வந்து நம்மளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து வாங்குற ஒரு முக்கியமான ஒரு பொருளாகவே நம்ம வந்து அதை வச்சுருக்கோம். ஸோ அதனால வந்து இதோட ரேட் எப்போவுமே அதிகமாக இருக்கிறது வழக்கம் தான், ஓகேவா? ஓகே, கோல்டோட ரேட் வந்து பார்த்து முடிச்சாச்சு. வெள்ளியோட ரேட்டும் பார்க்கலாம் வாங்க. வெள்ளி வந்து ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93 ரூபாங்க. ஒரு கிராம் வந்து 93 ரூபா. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா 82 ரூபா 81 ரூபா அந்த ரேஞ்சிலலாம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா ரேஞ்சில் ஒன் மந்த்லேயே வந்து கூடியிருக்குங்க, ஓகேவா? அதே மாதிரி ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 93,000ங்க, அதாவது 93,000 ரூபா வரைக்கும் வந்திருக்கு, ஓகேவா? ஓகேங்க, உங்களுக்கு இப்போ இது எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேவா? ஓகே கைஸ், இனி ஒரு நாட்களில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ட்ரெண்டியான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you all.